குடும்பத்தாரை பத்தி தரக்குறைவா பேச வேண்டும். தரம் கெட்டவர்களுக்கு தான் அந்த எண்ணம் இருக்கும். இங்க தரம் பற்றி பேசும்போது நாங்கள் சுட்டி காட்டுறதை செய்வோம். ஒருவருக்கு அவனை பற்றி தவறா பேசும்போது, தாய் தகப்பனை பற்றி தவறா பேசும்போது ஒரு உணர்வு வராதா? அப்போ நாங்கள் உயிர் மேல நினைக்கக்கூடிய சகாபாக்களை தரக்குறைவா பேசுற எங்களுக்கு வந்து உணர்ச்சி வரக்கூடாதா? நாங்கள் பொத்திட்டு இருக்கிறோமா? அப்போ நீங்கள் தரக்குறைவா பேசும்போது உங்களை மக்கள் மத்தியில் இடம் காட்டுவோம். நாங்கள் நீங்க பேசும்போது நாங்கள் தகராறு பண்ணலையே. நீங்க பேசும்போதோ நீங்கள் அதை செயல்படுத்தும் போதோ நாங்கள் குறுக்க நிக்கல. நீங்க போகக்கூடிய ரூட்டு அந்த வழி தவறு என்று சுட்டி காட்டுகிறோம். இது ஜனநாயக நாடு. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஆயுள் முழுக்க அதை சுட்டி காட்டிக் கொண்டே தான் இருப்போம். வாரந்தோறும் மீட்டிங் நோக்கம் இல்லை. இன்றைக்கு கூட பாருங்க, நீங்க மழை நேரம் இந்த மீட்டிங் போட்டதால உங்களை ஆட்டோ வேனு காரு எவ்வளவு கஷ்டப்பட்டு மீட்டிங் அடிக்கடி போறது இல்லை. இந்த மீட்டிங் கூட காலையில பந்தல் போடுறாங்க, ஒரு தெளிவுபடுத்துறாங்க. ஏன்னா காலையில பந்தல் போட்டா இவ்வளவு மழையில ஆட்டோ எங்கேயா நமக்கு இடம் நின்றுட்டு சங்கடமா இருக்கும். அஞ்சு மணிக்கு மேல தான் என்ன செஞ்சா நீங்க பந்தல் போட சொன்னோம். ஒருவேளை மழை பெய்தால் நீங்க அப்படி நிறுத்துறீங்க, ஏதாவது பள்ளியில வச்சு வச்சுக்கலாம்னு சொல்லி சொன்னோம். நம்ம மக்களுக்கு இடையூறு பண்ண நோக்கம் எங்களுக்கு கிடையாது. வாரங்களும் மீட்டிங் போட்டுட்டு இருக்கோமா, அவர்கள் போட்டவன மறுகூட்டம் போடுறோமா, இல்ல அதுக்கு பதில் சொல்லி கொண்டிருக்கின்றோமா? அவர்கள் நாங்கள் போட்டோம் மறுகூட்டம் போட்டு பதில் சொல்ல வேண்டியது. அதற்கு கூட்டம் நடத்திவிட்டு மெண்டல்களுக்கு பதில் கூற தேவையில்லை. நாங்கள் தீமை என்ன தீமை இதுவரை நீங்கள் தடுத்துள்ளது பட்டியலிடுங்க. அதுதான் பட்டியலிடுவோம். இன்னென்ன தீமைகள் சுன்னத் ஜமாத்திலே செய்தார்கள், அதை நாங்கள் தடுத்தோம் அப்படிங்க பட்டியலிடுங்க. நாங்கள் உங்களுடைய தீமையை பட்டியலிடுறோம். எனவே நாங்கள் அல்லாஹ்வுடைய தெளிவான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்து நீங்க சொல்லுங்க, எங்க கருத்து நாங்க சொல்றோம். எங்களை கருத்தை சொல்ல விடாம அதுதான் நீங்க விரக்தி அடைஞ்சிட்டீங்க. அது விரக்தி அடைய போய் தான் அந்த சப்ஜெக்ட் நாங்க பேசுறோம். ஏன் உங்களுக்கு பயம்? சப்ஜெக்ட் எடுத்து வைங்க. நாங்க என்ன கருத்து சொல்றோமோ நான் சரியாவே சொல்லுங்க வைங்களேங்க. குர்ஆன் ஹதீஸ் ஆதாரம் காட்டுங்க. நீங்க நான் குர்ஆன் ஹதீஸை பின்பற்ற ஆசையால இருக்கேன்னு சொல்றேன். எனவே நீங்கள் குர்ஆன் ஹதீஸை காட்டுங்கள். கண்டிப்பாக நாங்கள் தெரியவில்லை என்றால் பின்பற்ற தயாராக கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாயில் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இதுவரை நம்முடைய அமானுல்லா சாஹிப் அவர்கள் வஹாபிகளுடைய வண்டவாளங்களை எல்லாம் எடுத்து வைத்தார்கள். அவர்கள் இந்த ஊரில் என்னென்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், எவ்வாறெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை சொல்லும் போது சுன்ன ஜமாத்துக்கு சுல்கெடுப்போம். இந்த மூதேவி பதினேழு வருஷமா பாபர் மஸ்ஜித் பாபர் மஸ்ஜித் சுருக்கு எடுத்துக்கிட்டீங்க, என்ன மாதிரி நடக்குதா? எல்லாம் ஒன்னால ஒண்ணும் முடியாது, நீ ஒதுங்கு. சுன்ன ஜமாத் அந்த கொள்கையை எடுத்து வச்சா இப்பவே பாபர் மஸ்ஜித் வந்துடும். நஞ்சி பிஞ்சு நாயாயாச்சு. ஊர்ல குழப்பம் பண்ணி இன்னைக்கு உன் வழியில நாங்க வந்திருக்கோம், என் வழியில தான் நீங்க வந்திருக்கியா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. முந்தி வாரம் பூரா பெருநாள் கொண்டாடினோம். ஒரு வெள்ளிக்கிழமை கொண்டாடினா, ஒன்னு சனிக்கிழமை கொண்டாடினா, இந்த ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடினா, திங்கட்கிழமை கொண்டாடினா, செவ்வாய்க்கிழமை கொண்டாடினா, புதன்கிழமை, வாரம் பூரா பெருநாள் நடந்துச்சு. இப்ப என்ன ஆச்சு?
இந்த வஹாபிகள் சுன்ன ஜமாத் என்னைக்கு கொண்டாங்களோ அன்னைக்கு இன்னைக்கு கொண்டாடுறோம். எங்க வழிக்கு நீ வந்திருக்கியா, உங்க வழிக்கு நாங்க வந்திருக்கோமா? இப்ப என்னமோ நாங்க மகர் கொடுத்து கல்யாணம், எங்களை போய் மகர் கொடுக்குற பணக்காரர் வீட்டுல நல்ல கிலோ கணக்கா போன் கணக்கா நகையை போடுற இடத்துல போய் பண்ண பொண்ணு எடுக்கிறியா? ஒரு ஏழை வீட்டுல போய் பொண்ணு எடு. நீ குளத்துக்குள்ள எத்தனையோ ஏழைகள், எத்தனையோ குமர்கள், பணம் முடிக்கிறதுக்கு வழி இல்லாம, மகர் கொடுக்க, அதாவது பணம் கொடுக்கறதுக்கு வழி இல்லாம, நகை போடுறதுக்கு வழி இல்லாம இருக்க, அப்படி ஒரு பொண்ணை முடிஞ்சுதான் ஒரு வரலாறு காட்டு. ஒரு ஏழை வீட்டுல போய் பொண்ணு எடுத்தோம், வசதி வாய்ப்பு இல்லாத இடத்துல போய் நாங்க பொண்ணு எடுத்தோம். நல்ல பணக்கார வீட்டுல போய் ஒண்ணு வேண்டாம், அவன் தான் பணக்கார ராஜா, உன்ன மாதிரி எத்தனையோ மாப்பிள்ளை விலை கொடுத்து வாங்க முடியும். நீ ஒண்ணு வழிகாட்டுல உள்ள நீ தேவையில்லை. ஆனா நீ உண்மையிலேயே மகர் கொடுத்து மனம் முடிக்கிறன்னா மகர் கொடுப்பதற்கு தகுதியான பெண் எடு, ஒரு ஏழை பெண்ணை போய் எடு. இன்னைக்கு நான் என் மக்களுக்கு நான் கல்யாணம் இருக்கேன்னா ஒரு ஏழை வீட்டுல நான் பொண்ணு எடுக்கிறேன், பணக்கார வீடு எனக்கு தேவையில்லை. அந்த மாதிரி வா. அதை விட்டுட்டு வழிகாட்டுல இருந்துகிட்டு நான் பெரிய பணக்கார வீட்டுல போய் பொண்ணு எடுத்துக்கிட்டு நான் மகர் கொடுத்து பொண்ணு எடுத்தேன், அவன் தான் கிலோ கணக்கா தகை போட்டிருக்கானா, இன்னும் தான் உனக்கு என்னத்துக்கு தரதுக்கு ரெடியா இருக்கானா, அவன் போய் என்ன பொண்ணு எடுக்கிற? ஆகவே சுன்ன ஜமாத்தினர்கள் உண்மையிலேயே சுன்னத்தின்படி ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறையின்படி நடக்கக்கூடியவர்கள். நீங்கள் வழிகேடர்கள் தான், வழிகெடுத்து கொண்டுதான் இருப்பீங்க. நீங்க கொஞ்சம் பேர் இருந்துகிட்டு சுன்ன ஜமாத்தை சுழுக்கெடுப்பேன்னா பாத்தில் இருக்கக்கூடிய உனக்கே இவ்வளவு திமிரு தெனாவட்டு இருந்தா காலங்காலமா நாங்க ஹக்குல இருக்கோம். நாங்க துணிஞ்சோம் துண்ட காணம் துணிய காணம் உள்ள ஒருத்தர் இருக்க மாட்டார். ஆகவே ஒழுங்கா அடக்கி வாசிங்க, உங்களுடைய கொள்கைகள் எடுத்து சொல்லுங்க. அதை விட்டுட்டு அயோக்கியர்கள், அதாவது மெண்டல்கள், எவங்கள மெண்டல, மூதேவி நீ மெண்டலு, உங்க அப்பா மெண்டலு, உங்க அம்மா மெண்டலு, எல்லாரும் மெண்டல். நீ எல்லாம் எங்க மெண்டலுங்கிற? இல்ல மெண்டல் இருக்க போய் தான் ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாதவன், சஹாபாக்களுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளல, இமாம்களுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளல, முன்னோர்கள் சொன்ன வழியில நீ நடக்கல, நீ மெண்டல். உங்க அப்பா மெண்டலு, நீ ஒன்ன சேர்ந்தவன் மெண்டல், உன் கூட அலையிறானாலும் அவனும் மெண்டல், எங்களை என்ன மெண்டல் சொல்ற? ஆகவே இன்னைக்கு நடக்கக்கூடிய விவரங்கள் எல்லாம் நம்முடைய அமானுல்லா சாஹிப் அவர்கள் விவரமாக எடுத்து சொன்னார்கள். ஆகவே வஹாபிகள் அடக்கி வாசியுங்கள், உங்களுடைய கொள்கைகளை சொல்லுங்கள். ஆகவே நீண்ட நேரமாக உங்களுக்கு மத்தியிலே பேசுவதற்காக நம்முடைய மதராசிலிருந்து வருகை இருந்திருக்கின்றார்கள் சஹாபாக்கள். அதாவது சுன்னத் ஜமாத்தினுடைய நிலைப்பாடும் வஹாபிகளுடைய வழிகேடும் என்ற தலைப்பின் கீழ் பேச இருக்கின்றார்கள். ஆகவே முடிந்து பைத்து ஓதி துஆ ஓதி கூட்ட முடியும். அதுவரை எல்லோரும் இருந்து அமர்ந்து செல்லும்படி உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு ஹஜ்ரத் அவர்களை பேச அழைக்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புனிதமிக்க இவ்விழாவின் தகுதிமிக்க தலைவர் மரியாதைக்குரிய ஹலரத் அவர்களே, எனக்கு முன்பு அற்புதமான உரையாற்ற அமர்ந்திருக்கின்ற சுன்ன ஜமாத் ஐக்கிய பேரவை மேலப்பாளையம் கிளையைச் சார்ந்த போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் V S T Amanullah Sahib அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, சுன்ன ஜமாத் ஐக்கிய பேரவனுடைய பாராட்டுதலுக்குரிய அன்பர்களே, புனிதமான நிகழ்வில் நம்மையெல்லாம் பங்கெடுக்கச் செய்து நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து எனதுரையை தொடங்குகின்றேன். சஹாபா பெருமக்கள் சுன்ன ஜமாத்து நிலைப்பாடும் வஹாபியத் வழிகேடும் என்கின்ற தலைப்பின் கீழ் உரையாற்றலாம் என்று விளைகிறேன். சஹாபா பெருமக்கள் விஷயத்துல சுன்ன ஜமாத்துடைய நிலைப்பாடு என்ன, வஹாபிகளுடைய நிலைப்பாடு என்ன, அதுதான் சப்ஜெக்ட். சஹாபா பெருமக்களை பின்பற்றணும் அப்படிங்கிறது சுன்ன ஜமாத்தினுடைய நிலைப்பாடு. சஹாபா பெருமக்களை பின்பற்ற கூடாது.